ஜனவரி 26ஆம் தேதி மெர்ச்சன்ட் வெஹிக்கிள் மேரலின் லுவாண்டா, இது யூகேவுக்கு சொந்தமான ஒரு கார்கோ வெசல். இந்த கார்கோ வெசல் கிரீஸ்ல இருந்து சிங்கப்பூரை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. இந்த வெசலோட கார்கோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு சொந்தமான பெட்ரோ கெமிக்கல்ஸ். இது வழக்கமாக யூரோப்லேருந்து ஏசியாவுக்கு போகிற அந்த ரூட்டை தான் சூஸ் பண்ணியிருக்கு. அதாவது இப்போ டிஸ்பியூட்டில் இருக்கக்கூடிய கல்ஃப் ஆஃப் ஏடன் இந்த பகுதி வழியாக இந்த கப்பல் போய்கிட்டு இருந்தப்ப யமன்லேருந்து ஒரு பலிஸ்டிக் மிசைல் வந்து இந்த கப்பலை தாக்கிடுது. தாக்கப்பட்ட இந்த கப்பல் 8 மணி நேரம் அந்த நெருப்போட போராடிக்கிட்டு இருந்திருக்கு. கடைசியில் இந்திய கடற்படை தான் போய் அந்த நெருப்பை அணைச்சிருக்கு. இப்போ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹவுத்தீஸ் மேலே யூஎஸ் யூகே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கோட நோக்கம் அவங்க பலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு எந்த ஒரு கார்கோ வெசலையும் தாக்கக்கூடாது அப்படின்றது தான். ஆனால் அதுக்கு மாறாக ஹவுத்தீஸ் இப்போ யூஎஸ் மற்றும் யூகேவோட கார்கோ வெசலையே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி நடக்குது? ஏன்னா ஹவுத்தீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறிய குரூப்புக்கு எதிராக இத்தனை ஏர் ஸ்ட்ரைக்கும் அவங்க பண்ணியும் அவங்களால எப்படி கார்கோ வெசல்ஸை அட்டாக் பண்ண முடியுது, எந்தெந்த ஆயுதங்களை அவங்க பயன்படுத்துகிறாங்க, ஏன் இந்த ஏர் ஸ்ட்ரைக் ஃபெயில் ஆகுதுன்றது தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஏர் ஸ்ட்ரைக்கை பற்றி உலகத்தில் ரெண்டு விதமான கருத்து இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் மற்றும் யூகே அதோட ஃபுல் ஃபோர்ஸை பயன்படுத்தி ஹவுத்தீஸுக்கு எதிராக ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணலை. இப்போ வரைக்கும் சாதாரண சின்ன சின்ன இடத்துல அவங்க டார்கெட்டட் பாம்பிங்கை பண்ணுறாங்களே தவிர கார்பெட் பாம்பிங் மாதிரி அவங்க எதையுமே பண்ணலை. அதை பண்ணாத வரைக்கும் அமெரிக்காவோட ஏர் ஸ்ட்ரைக்கோ இல்லை யூகேவோட ஏர் ஸ்ட்ரைக்கோ ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்ற அந்த பேச்சே நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யமனில் இருக்கிற ஹூத்திஸுக்கு எதிராக நீங்கள் ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணாலாம் பத்தாது. ஏன்னா ஏற்கனவே அவங்க சவுதி அரேபியா கார்பெட் பாம்பிங் பண்ணப்ப அதை தாங்கி நின்று சண்டை போட்டவங்க. அவங்களுக்கு கார்பெட் பாம்பிங்லாம் ஒரு மேட்ரே இல்லை. அதுக்கேற்ற மாதிரி ஆயுதங்களை அவங்க தனித்தனியாக பிரித்து ஒரு குடோனே இல்லாமல் அவங்களுக்குள்ளேயே அதை பிரித்து கொடுத்து எல்லாரும் ஸ்கேட்டராக இருப்பாங்க. ஸோ அவங்கள நீங்கள் ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மூலமாக சரண்டர் பண்ணலாம் வைக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னொரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்னதான் மாறுபட்ட கருத்தில் இருந்தாலும் ரெண்டு பேருமே ஒத்துக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூகே மற்றும் யூஎஸோட நோக்கம் என்ன, இந்த ஏர் ஸ்ட்ரைக்கின் மூலமாக அவங்க அச்சீவ் பண்ணுறது என்ன? ஹவுத்தீஸ் கார்கோ வெசலுக்கு எதிராக தாக்குதலை நிறுத்தணும், அவ்வளவுதானே. ஆனால் அந்த டார்கெட்டை அவங்களால அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சா? கிடையாது. இந்த ஏர் ஸ்ட்ரைக்குக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்களோ இல்லை இஸ்ரேலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வர கப்பலையோ தான் நாங்கள் அடிப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ யூகேவோட வெசலை அடிச்சிட்டாங்க, யூஎஸோட கார்கோ வெசலை அடிச்சிட்டாங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர் ஸ்ட்ரைக் மூலமாக பிரச்சனை இன்னும் தான் பெருசாக்கியிருக்காங்க, பிரச்சனையை சால்வ் பண்ணலை. அண்ட் இன்னொரு விஷயத்தை நம்ம மறுக்க முடியாது, அவங்க என்னதான் இஸ்ரேலோட கார்கோ வெசல்ஸ் தான் நாங்கள் அடிப்போம்னு சொன்னாலும் தவறுதலாக இஸ்ரேலுக்கே சம்மந்தம் இல்லாத கார்கோ வெசல்ஸையும் அவங்க அடித்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஷிப்பிங் கம்பெனியோட கார்கோ வெசலை அடித்ததுக்கப்புறமா தான் யூஎஸ் மற்றும் யூகே ஏர் ஸ்ட்ரைக்ஸில் ஈடுபடுறாங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க, என்னைய பொறுத்த வரைக்கும்லாம் விட்டுருங்க, நீங்கள் சிம்பிளாக பார்க்கலாம். சிம்பிளான கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கனாலே இந்த ஏர் ஸ்ட்ரைக்குன்றது ஒரு ஃபெயிலியர் தான். ஸோ இந்த ஏர் ஸ்ட்ரைக்கோட ஃபெயிலியர் ஏன் இருக்குது அப்படின்ற டாப்பிக்கை பற்றி நம்ம ஏற்கனவே கவர் பண்ணியிருப்போம். காரணம் டீசென்ட்ரலைஸ்டு மிலிட்டரி. ஹவுத்தீஸோட மிலிட்டரியை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட காமனான ஒரு பிளேஸு, ஒரு கமாண்ட் சென்டர் மாதிரியோ, இல்லை ஸ்டாக் பைல்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஆமுனிஷன் டீப்போ மாதிரியோ, இல்லை லான்ச்சர்ஸை லான்ச் பண்ணக்கூடிய சைட் மாதிரியோ எதுவுமே கிடையாது. அவங்க இண்டிவிஜுவலாக எல்லா விதமான ஆயுதங்களையும் ஆமுனிஷனையும் ஆர்டர்ஸையும் கேரி பண்ணக்கூடியவங்க. அவங்க மேலே நீங்கள் டார்கெட்டட் ஸ்ட்ரைக்ஸ்லாம் நடத்த முடியாது. அப்படி நடத்துனீங்க அப்படின்னா நீங்கள் மாத கணக்கில் ஏர் ஸ்ட்ரைக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அவங்களும் உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட ஆயுதங்களோட இடத்த மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது அப்படியே கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை ஒரு ப்ராக்டிக்கல் ரீசனாகவே பல பேர் சொன்னாங்க, ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மூலமாக நீங்கள் அவங்கள சரண்டர் பண்ண வைக்க முடியாது, அவங்கள நீங்கள் உங்கள் வழிக்கு கொண்டு வர முடியாது. ஒரே ஒரு வழி தான் இருக்குது, இஸ்ரேல் மற்றும் காசா போகிற நீங்கள் முடிவு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் கல்ஃப் ஆஃப் ஏடனில் பீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப நம்மளாம் நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அவங்களால எப்படி பண்ண முடியுது, அவங்கக்கிட்ட என்ன மாதிரி ஆயுதங்கள் இருக்குது? ஏன்னா நியூஸில் பலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க, ஆன்டிஷிப் மிசைல்னு சொல்லுவாங்க, சூசைட் ட்ரோன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பலிஸ்டிக் மிசைலு, அதை யார் கொடுத்தா, இவங்களுக்கு எப்படி வந்துச்சு, எந்த விதமான அட்டாக் ட்ரோனை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி சில முக்கியமான கீ இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கிடைக்கல. பட் அது நம்ம இப்போ கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ஹவுத்தீஸ் கிட்ட ஏகப்பட்ட ballistic missiles and antiship missile இருக்குது. பலிஸ்டிக் மிசைல் வேறு, ஆன்டிஷிப் மிசைலுன்றது வேறு. ரெண்டு கேட்டகரியிலையுமே அவங்க 6 6 மிசைல் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் சோவியத் யூனியன்லேருந்து வந்ததாக இருக்கும், ஈரானு இல்லை சீனாலேருந்து வந்ததாக இருக்கும். இந்த 3 கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து கிடைச்ச ஆயுதங்கள் தான் அந்த 6 6 அப்படின்னு சொல்லி ரெண்டு கேட்டகரியில் வச்சுருக்க ஏவுகணைகள். இது போக அவங்க சூசைட் ட்ரோன் வச்சுருக்காங்க, ஷாஹித். இப்போ என்னதான் 6 6 அப்படின்னு சொல்லி ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக ஏவுகணைகள் அவங்க வச்சுருந்தாலும் இந்த ரெண்டு செட்டில் இருந்தும் ஒரு ஒரு ஏவுகணையை மட்டும்தான் இப்போதைக்கு மேக்ஸிமம் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதை அவங்க பயன்படுத்துறதுலையும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, இந்த ரெண்டு ஆன்டிஷிப் மற்றும் ஆன்டிஷிப் பலிஸ்டிக் மிசைலில் ஒன்று P-15 or P-21 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்டிஷிப் மிசைல், இன்னொன்று SA-2 அப்படின்னு அழைக்கப்படுற சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்ட ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல். இதை அவங்க பலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லி மாடிஃபை பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மூணாவது கேமிகாசே ட்ரோன், இது ஷாஹித். இப்போ இந்த மூணை மட்டும் ஏன் ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, முதல்ல P-15 or P-21 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏவுகணை அந்த டைமில் சோவியத் யூனியன் எதுக்கு உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பேட்டில் க்ரூசர்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு தான் உருவாக்குனாங்க. பேட்டில் க்ரூசர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பல் வந்து ஹெவியாக ஆர்மர் பண்ணப்பட்டிருக்கும். இப்போ உள்ள மாடர்ன் க்ரூசர்ஸ் மாதிரி கிடையாது. பேட்டில் ஷிப் வந்து ஒரு பாம் வந்து விழுந்தாலும் அதை தாங்கி ஷிப்பு மூழ்காமல் இருக்கணும், அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ உள்ளதோட டிசைன் ஃபிலாசபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம் வந்து அந்த கப்பலை விழுகவே கூடாது, அதுதான் டிசைன் ஃபிலாசபி. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தது எத்தனை பாம் வந்து விழுந்தாலும் அது தாங்கணுன்றது. ஸோ அப்படிப்பட்ட அந்த பேட்டில் க்ரூசர்ஸை அழிக்கிற அளவுக்கு இதோட வார்ஹெட் பலமானதாக இருந்துச்சு.
ஸோ இந்த P-15 R P-21 Houthis பயன்படுத்துறதுக்கான காரணமும் அதுதான். நீங்கள் பேட்டில் ஷிப்போட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மெர்ச்சன்ட் வெசல் எப்பயுமே ஒரு 3லேருந்து 4 மடங்கு பெருசாக இருக்கும். அண்ட் அதோட ஹல் ஸ்ட்ரென்த்தும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஹல் ஸ்ட்ரென்த்தை தாண்டி அந்த மெர்ச்சன்ட் வெசலை மூழ்கடிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த சோவியத்தோட மிசைல் தான் சிறந்தது. ஸோ P-21 and P-15ஓட range மட்டுமே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர். அண்ட் இதோட வேகம் மார்க் 0.95. ஸோ இந்த வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த ஏவுகணையை சரியான இடத்துல கார்கோ வெசலில் அடித்தாங்க அப்படின்னா, ஹல்லில் கரெக்டாக அவங்க எய்ம் பண்ணி அடித்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாடர்ன் கார்கோ வெசல்ஸை அவங்களால மூழ்கடிக்க முடியும். பட் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு அந்த லக்கு கிடைக்கல. ஏன்னா எந்த ஒரு கார்கோ வெசலையும் கரெக்டாக அந்த ஹல்லில் இவங்களால் அடிக்க முடியல. கொஞ்சம் மிஸ் ஆகி கார்கோ வெசலில் வேறு இடத்துல மட்டும் டாப் ஆங்கிளில் தான் படுது. ஸோ கார்கோ வெசல்ஸ் வந்து ஃபயர் ஆகுதே தவிர அண்டு டேமேஜ் ஆகுதே தவிர மூழ்கடிக்க முடியல. இப்போ இது ஒரு கேஸ் இருக்கிறப்ப SA-2 அப்படின்னு அழைக்கப்படுற அந்த சர்ஃபேஸ் ஏர் மிசைல் அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல சர்ஃபேஸ் ஏர் அப்படின்னு சொல்லக்கூடிய தரையிலேருந்து வானத்துக்கு போகிறது. ஆனால் இவங்க இதை எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா தரையிலேருந்து தரைக்கு அடிக்கிற மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சர்ஃபேஸ் ஏர் மிசைலை சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உதவி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரான். ஈரான் அந்த SA-2 ஏவுகணையை எடுத்து அதில் இருக்கிற நேவிகேஷன் சிஸ்டம், கைடன்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு அவங்க உள்நாட்டில் ஒரு மாடர்ன் நேவிகேஷன் சிஸ்டமை பொருத்தியிருக்காங்க. இப்போ இந்த மாடர்ன் நேவிகேஷன் சிஸ்டம் காரணமாக இந்த ஏவுகணை சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் பயணிக்கும். அதே சமயம் இந்த ஏவுகணையோட ரேஞ்சு 40 கிலோமீட்டர். இப்போ இதை எதுக்கு அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதோட வேகம் தான். மார்க் 3.5ல இந்த ஏவுகணையால் பயணிக்க முடியும். அண்ட் இது ஒரு பலிஸ்டிக் மிசைல் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணும். ஆன்டிஷிப் மிசைல் மாதிரி இது பறக்காது. இந்த காரணத்தினால தான் இந்த SA-2வை பலிஸ்டிக் ஆன்டிஷிப் மிசைல் அப்படின்ற கேட்டகரியில் அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. இப்போ SA-2ஓட வேகம் அதிகமாக இருந்தாலும் இதை இன்டர்செப்ட் பண்ணுறது ஈஸி. காரணம் இது ஒரு பலிஸ்டிக் மிசைல் ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணுது. இப்போ இதுக்கு அடுத்து மூணாவது அவங்க பயன்படுத்துகிற ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமிகாசே ட்ரோன்ஸ். இந்த கேமிகாசே ட்ரோனை அவங்க பயன்படுத்துறதுக்கான முக்கியமான காரணமே இதோட ரேஞ்சு தான். இதோட ரேஞ்சு 1500 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறதுனால இதை அவங்க டார்கெட்டை அக்வயர் பண்ணுறதுக்கு முன்னாடியே வானத்தில் வட்டமிட வைக்க முடியும். ஸோ பேசிக்காக இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்ட் வெஹிக்கிள் வரதுக்கு முன்னாடியே வானத்தில் வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதோட ரேஞ்ச் அதிகமாக இருக்கிறதுனால. ஷிப் வந்ததுக்கப்புறமா அந்த ஷிப்பை டார்கெட் பண்ணி இந்த கேமிகாசே ட்ரோனை டைவ் அடிக்க வச்சு அந்த ஷிப்பை அட்டாக் பண்ணலாம். பட் இந்த கேமிகாசே ட்ரோனை வச்சு அவ்வளோ பெரிய கார்கோ வெசல் அடித்தோம் அப்படின்னா அதை டேமேஜ் தான் பண்ண வைக்க முடியும், மூழ்கடிக்க முடியாது. மேபி பெட்ரோ கெமிக்கல்ஸை எடுத்துகிட்டு போகக்கூடிய கார்கோ வெசல் இந்த கேமிகாசே ட்ரோன் மூலமாக தாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்படலாம். பட் அதை தவிர்த்து கார்கோ வெசலை கேமிகாசே ட்ரோன் மூலமாலாம் மூழ்கடிக்க முடியாது. ஆனால் இந்த கேமிகாசே ட்ரோனை பயன்படுத்தி சாச்சுரேட்டட் அட்டாக்ஸை கார்கோ வெசலுக்கு எதிராக ஹவுத்திஸால் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல தான் மெயினான ஃபேக்டரே வருது. இந்த மூணு ஆயுதங்களையும் அவங்க தனித்தனியாக பயன்படுத்துறதுல மூணையுமே ஒன்றா ஒரே நேரத்தில் பயன்படுத்துகிறாங்க சினாரியோஸுக்கு ஏற்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த யூகேவோட கார்கோ வெசலையும் நம்ம எடுத்துக்கோமே.
இதுக்கு செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கு அமெரிக்க போர்க்கப்பல்களும் யூகேவோட போர்க்கப்பல்களும் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஆனால் இருந்தும் அந்த 2 போர்க்கப்பல்களால் இந்த கப்பலுக்கு எதிராக ஏவப்பட்ட அந்த ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ண முடியல. காரணம், இந்த கார்கோ ஷிப்பை நோக்கி அவங்க ஒரே நேரத்தில் 5 அல்லது 6 ஆசட்ஸை ஏவுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2 SA-2 ஏவுகணைகளை ஏவுவாங்க. இதுக்கு பின்னாடியே 2 P-15 R P-21 ஏவுவாங்க. அண்ட் கடைசியாக இது கூடவே சேர்த்து ஒரு கேமிகேசி ட்ரோனையும் ஏவுவாங்க. இப்போ 5 டார்கெட் 5 விதமான டைரக்ஷன்ல இருந்து அந்த கப்பலை தாக்க வரப்ப இந்த டெஸ்ட்ராயர் கப்பல்களில் இருக்கிற இன்டர்செப்டாரால் ஒரே நேரத்தில் அந்த டெஸ்ட்ராயரை விட்டு தள்ளி இருக்கிற ஒரு டார்கெட்டை காப்பாற்ற முடியாது. இப்போ இதே இது இந்த 5 டார்கெட்டும் டெஸ்ட்ராயரை நோக்கி வந்துச்சு அப்படின்னா அவங்களால அவங்கள தற்காத்து கொள்ள முடியும். பட் இந்த டெஸ்ட்ராயரை விட்டு தள்ளி இருக்கிற ஒரு மெர்ச்சன்ட் வெஹிக்கிளை காப்பாற்றணும் அப்படின்னா ஒரே நேரத்தில் 5 டார்கெட் வந்துச்சுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கடினம். ஸோ அந்த மாதிரி ஒரு சேச்சுரேட்டட் அட்டாக்கை தான் இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹவுத்தீஸுக்கு இந்த ஆயுதங்களுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் முதல்ல எப்படி வருதுன்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஒன்று இருந்துச்சு. அந்த குழப்பத்துக்கான பதில் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ரைடின் மூலமாக கிடச்சிச்சு. ஈரான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற ஃபிஷிங் போட்ஸை பயன்படுத்தி சில ராக்கெட் உதிரி பாகங்களையும் இந்த மிசைலுக்கு தேவையான கைடன்ஸ் பாகங்களையும் ஸ்மகிள் பண்ணி விடுறாங்க. ஸ்மகிள் பண்ணப்பட்ட இந்த பாகங்களை யமனில் வச்சு ஹூத்திஸ் அசம்பிள் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்காக இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமெரிக்கா மற்றும் யூகே ஏர் ஸ்ட்ரைக் பண்ண பண்ண உதிரி பாகங்கள் யமனுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு ஈரான் வழியாக. எத்தனை ஏவுகணைகள் அடிக்கிறாங்களோ அத்தனை ஏவுகணைகள் அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அட்டாக்ஸ் தொடர்ந்து தங்கு தடையின்றி நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கப்ப அங்கே ஒருத்தர் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான் பாரா அப்படின்ற மாதிரி சீன கடற்படை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சுத்தமாக தெரியல. ஏன்னா இப்போ நீங்கள் நியூஸை பார்த்தீங்கனாலே தெரியும், அமெரிக்க கப்பற்படை என்ன பண்ணுவாங்க, ஹவுத்தீஸுக்கு எதிராக ஏதாவது ஏர் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்திய கடற்படை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அங்கே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய மிர்ச்சன்ட் வெஹிக்கிளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ஃபயர் ஆனதுக்கப்புறமா இந்தியன் நேவி தான் அந்த கப்பலில் ஏறி அந்த கப்பலில் இருக்கிற சைலர்ஸ் கூட சேர்ந்து நெருப்பு அணைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி உயிரை காப்பாற்றுற வேலையில் இந்தியன் நேவி ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப சீன நேவி அந்த இடத்துல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்போர்ட்ஸையும் நீங்கள் பார்க்க முடியாது சீன நேவி இறங்கி ஒரு கப்பலை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் இருக்குது. ஆக்சுவலாக சீன நேவி ஒரு கப்பல் டிஸ்ட்ரெஸ் கால் பண்ணதுக்கு அப்புறமா அதை இக்னோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ பேசிக்காக இந்த இடத்துல ரெண்டு தான் நடக்குது. ஒன்று, சீன நேவி அந்த இடத்துல போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க இருக்கணும் அப்படின்னா ஆன்டி பைரசி வார்ஃபேரில் அவங்க ஈடுபடணும். ஏதாவது ஒரு கப்பல் ஆபத்துன்னு சொல்லி அழைச்சிச்சின்னா அந்த கப்பலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஸோ அதை அவங்க பண்ணலை. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இல்லை. எப்படி ஒரு கப்பலை அப்ரோச் பண்ணணும், அந்த கப்பலை அப்ரோச் பண்ணி அந்த கப்பலை வந்து எப்படி மீட்கணுன்ற பயிற்சி அவங்களுக்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ பேசிக்காக இப்போது சீன நேவியை பற்றியும் சில கமெண்ட் வந்து பாஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இப்போ மிடில் ஈஸ்டில் நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனைகள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே பாருங்கள், நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.